Hi guys, MLM VIEWS வேகமானதையும் இலகுவானதையுமே மக்களுக்கு கொண்டு வருது. இன்றைக்கி என்ன சொன்னால், ஒரு முட்டை ஆம்லெட்டை நூடுல்ஸை வச்சு ஸ்பெஷலாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட சாமான் உங்களுக்கு செல்லலாம். இந்த ஒனியனை கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், ஒனியன் எப்போவுமே கட் பண்ணும்போது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். பாதியை வெட்டி அடியை நுனியை வெட்டி போட்டு அதில் அடிக்கிறதுக்கு 3 கோட்டை போட்டு போட்டு பீஸ் பீஸாக வெட்டுறது உண்மையிலேயே அந்த சின்ன சைஸில் சூப்பராக இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த சமையலாக இருந்தாலும் சரி, ஒனியன் எந்த மாதிரி வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது லீஸ், இதையும் அதே மாதிரி நூல் நூலாக சொல்லப்போனால் சின்ன சின்ன நூல், அதாவது வேகாமல் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் அந்த முட்டை ஆம்லேட்டுக்குள்ளே அது ஒரு காஃப் அவியலில் தான் வரப்போகுது.
இன்றைக்கு நம்ம 5 நிமிஷத்தில் Maggi Noodles Omlette ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள்.
அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். மேகி நூடுல்ஸ் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டேன். அதை தண்ணியில் போட்டு, அதாவது தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, நம்மளுக்கு தண்ணி தேவைப்படாது. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிங்கன்னு சொன்னால் போதும். அதோட நூடுல்ஸையும் தூக்கி கொட்டினீங்கன்னு சொன்னால் அது அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். 4 முட்டை எடுத்து நல்ல முட்டையை பார்த்து செக் பண்ணி ஊற்றிக்கோங்க. முட்டையை தட்டின உடனே ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். அதாவது இன்னொரு சின்ன ஒரு கோப்பையில் ஊற்றி நீங்கள் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்ல விஷயம். ஓகே, முட்டையில் இந்த மேலால் விளங்கக்கூடிய அந்த வெள்ளையை எடுத்துட்டோம்னு சொன்னால் முட்டையோட வெடுக்கு வாசம் வராது, அது சிறந்ததாக இருக்கும். எனக்கும் டைம் போதாதால் அவசரமாக செஞ்சதால தான் உங்களுக்கு அது செய்யப்படலை. பட் நாங்கள் எப்போவுமே எடுத்து தான் செய்வோம். ரைட், 4 முட்டையை உடச்சி எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு, 4 முட்டைன்னு சொல்லக்குள்ள அரை தேக்கரண்டி உப்பு போட்ட சொன்னால் கணக்காயிக்கும். உப்பை போட்டுக்கிட்டேன். ஒனியன் 2 ஒனியனை வெட்டி வச்சுருந்தேன். சம்சாவுக்கெல்லாம் இப்படி தான் வெட்டுவோம். சமோசாவுக்கும் நிச்சயமாக நாங்கள் இப்படி தான் வெட்டுறோம் எப்போவுமே. இப்படி பாக்ஸ் பாக்ஸாக வெட்டிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். அடுத்தது லீஸ், நான் சொன்ன மாதிரி நூல் நூல் மாதிரி பச்சை அராவிச்சலில் சாப்பிட்ற மாதிரி. 2 மிளகாய் எடுத்திருந்தேன், ஒரு பல்லு பூண்டு எடுத்திருந்தேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கருவேப்பிலை ஒரு இலையை ஃபுல்லாக உருவி வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே போட்டு நல்லா சூப்பராக கிண்டி கொட்டினேன். நல்லா கிண்டி போட்டு நீங்கள் ஏண்ட உங்களால் இவ்வளோ அடிக்கலுமோ நல்ல முறையில் நீங்கள் வேகமாக அடித்து அந்த மிக்ஸ் முட்டை அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடிச்சுக்கோங்க. அது அடித்தா நல்லா. இது மிளகாய்த்தூள், கறித்தூள் இல்லை மிளகாய்த்தூள். மிளகாயை இடித்து வச்சிருக்கேன். அந்த தூளில் ஒரு தேக்கரண்டி உங்களோட 4 முட்டைக்கு ஒரு தேக்கரண்டி, 2 முட்டைக்கு அரை தேக்கரண்டி. ரைட், 2 முட்டைன்னு சொன்னால் ஒரு ஓனியன் தான் யூஸ் பண்ணணும். லீஸ் இருந்தால் ஆப்ஷன், இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் நூடுல்ஸுக்குள்ளே இருந்த அந்த உரப்புத்தூள் ரசத்தூள் ரெண்டையுமே போட்டு தண்ணியை வற்ற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி ஃபுல்லாக வத்திருக்கு. இப்போ சட்டியை வைங்க அடுப்பில். அடுப்பு சட்டி கொஞ்சம் அகலமானதாக நான் ஸ்டிக்குன்னு சொன்னால் அடி பிடிக்காமல் வரும். ஆயில் வந்துக்கிட்டு ஒரு 3 தேக்கரண்டி, 4 முட்டை பொரிக்கிறதுக்கு எந்த அளவில் எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சட்டியை சூடாயிட்டுன்னு பார்க்கறதுக்கு நம்ம முட்டையை அடித்த அந்த கரண்டி இல்லை, ஒரு நுனி இல்லை, தொங்கல்ல, ஒரு கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அடிச்சுக்கிட்டே இருங்க. அடிக்கிறது நல்ல வரலை. நான் திரும்ப ட்ரை பண்ணி பார்த்து போட்டு அடுப்பு கணக்குக்கு வச்சு போட்டு எண்ணெய் சூடாகிறதுக்கு திரும்ப வெயிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், சட்டி எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு அந்த டைமில் நம்ம 4 முட்டை செட்டாக அப்படியோ அதில் ஊற்றுறோம். ஊற்றி நீங்கள் அந்த ரவுண்டாக வாரத்துக்காக வேண்டி அந்த தண்ணி தன்மை இருக்கக்கூடிய முட்டை வெஜிடேபிள்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியோ விட்டுட்டு வாங்க. ஆயிலிங் வந்துக்கிட்டு எண்ணெய் கீழேயும் இருக்கும், சைட்லேயும் இருக்கும். இதை விட தேவைன்னு சொன்னாலும் ஆயிலை கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, இது நான் ஊற்றினது சன்ஃப்ளவர் தான், அதால் ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஆயில் கம்மியாகணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக கலச்சி விட்டு ரெடியாகி எடுத்துட்டேன். இப்போ நாம் செய்ய போகிறோம் இந்த முட்டை ஆம்லெட் நூடுல்ஸ் Maggi Omlette ஸ்பெஷலை இப்போ தான் செய்ய போகிறோம். நான் மிக்ஸ் பண்ணி காய வச்சு எல்லாமே போட்டு தண்ணி இல்லாமல் மேகி நூடுல்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அள்ளி கொண்டு வந்து இந்த நூடுல்ஸில் அப்படியே ஃபுல்லாக வைக்கணும், நல்லா எடுக்கணும். 30% இந்த முட்டை ஃப்ரை ஆகிருக்கணும். அப்போ தான் அந்த வேக இருக்குமா. 30% அல்லது 40% இல்லைன்னு சொன்னால் பச்சையாக வேண்டாம்னு நினைக்கவாங்க 50% வரைக்கும் அந்த முட்டை ஆம்லேட்டை ஒரு சைடுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் எத்தனை 30% செய்ய போகிறேன், எனக்கு ஓகே. 30% நுரை வாரது இல்லாமல் வந்துக்கிட்டு வெஜிடபிள்ஸுடைய முட்டையோட தன்மையால் நுரை வந்து தானே ஆகும், அது ஒன்றுமே செய்யலாது, அது கண்டிப்பாக வந்து தானே ஆகும். அதால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நுரை வந்து தானே ஆகும். Right, okay. இப்போ இந்த நூடுல்ஸ் அவ்வளோத்தையும் அள்ளி கரண்டிலே இருந்துச்சுன்னா கை க்ளோஸை போட்டு கையால் அள்ளி வைக்கலாம், அல்லது கரண்டியால் வைக்கலாம். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை எடுத்து நீங்கள் எப்படி செஞ்சுக்கோங்க. நான் எனக்கு அந்த கிள்ளி இருந்துச்சு, அதில் எடுத்து முட்டையில் ஃபுல்லாக அந்த நூடுல்ஸை வச்சேன். நூடுல்ஸ் அதிகமானாலும் அந்த வெயிட் கூடிடும். ஒரு மேகி நூடுல்ஸ் வாங்கினீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் 3 முட்டை போட்டால் போதும். நான் 4 முட்டை இன்றைக்கு வீட்டை நானும் ஒய்ஃபும் இந்த 2 பேரும் இருந்தப்போ 4 பேர் சாப்பிடணும்னு சொல்லி தான் நடத்தியிருந்தேன். அப்படியே கண்டு போட்டு இதை பிரட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அந்த கரண்டி வந்துக்கிட்டு நல்லா கீழே போட்டு நீங்கள் தூக்கினீங்கன்னு சொன்னால் வேறு. இது 4 முட்டைன்றதால கொஞ்சம் வெடிச்சிட்டு வேறு ஒன்றும் இல்லை. 4 முட்டைன்றதால கொஞ்சம் வெடித்து வந்துக்கு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. நுரை மட்டும் வரும், ஆனால் பிரச்சனை இல்லை. அது நல்லா முருகிக்கிட்டே வந்துக்கிருக்கும். நுரை வாரத்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா முருக வச்சு இறக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நாம் இறக்கி எடுத்தோம். அது ஓகே ஆகிட்டு ஒரு சோஸ், டொமேட்டோ சோஸ் கடையில் இருக்கும் 10 ரூபாடா அல்லது 20 ரூபாடா. ஒரு சோஸை ஒரு ஆம்லெட்டில் மேலேயே விட்டுக்கோங்க.
மாஷா அல்லாஹ், நான் நினைச்ச மாதிரி சட்டப்படி வந்துட்டு இது 5 ஸ்டார் ஹோட்டல் ஒரு ஸ்பெஷல் மாதிரி இது நம்ம வந்து செஞ்சிருக்கேன்.
இறக்கின உடனே விட்டுருங்களா.
நீங்க நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்ப சாப்பிட்டு காட்டலாம் மாட்டேங்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சட்டப்படி இருக்கும். நான் நினைக்கிறேன் இதில் கோஸ்ட் வந்துட்டு கடும் குறையா எப்படின்னு சொன்னா நூடுல்ஸுக்கு 120 ரூபா, ஆயில் கொஞ்சம் 2 ஒனியன் எடுத்துருந்தேன், 4 முட்டை, எப்படி கழிச்சு பார்த்தாலும் 350 ரூபா தான் வந்திருக்கும். இது ஃபேமிலி பேக் மாதிரி 2 பேர் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். நிச்சயமா இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.